எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு அஷ்டமா சித்தி லெசன் சிக்ஸ்டீனில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, oness பற்றி பார்க்க போகிறோம். இந்த oness தான் இருக்கலே ரொம்ப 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 முக்கியமான சப்ஜெக்ட். நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் அஷ்டமா சித்தி பயிற்சி பண்ணிகிட்டு இருங்க, நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய மகானாக வேணாலும் இருங்க, ஆனால் இந்த oness subject புரியல அப்படின்னா உங்களால் சித்திகளை பயன்படுத்த முடியாது. இது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மகான்களாக இருந்தாலும் இந்த oness சப்ஜெக்டை நம்ம உணர்ந்து புரிஞ்சிக்கல அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு சித்தியும் பண்ண முடியாது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. எட்டு வருஷம் பயிற்சி பண்ணேன், பன்னெண்டு வருஷம் பயிற்சி பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஒரு விஷயத்தில் மட்டும் கோட்டை விட்டுருவாங்க. எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, oness விஷயத்தில் கோட்டை விட்டுருவாங்க. இந்த oness விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ வழக்கம் போல் நான் ஒரு லூசி ட்ரீமிங் பண்ணுறேன். இந்த லூசி ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலை ஒன்று வந்துச்சு, ஒரு பெரிய மலை. அந்த மலையில் வந்து ஒரு கார்னரில் வந்து நான் ட்ராவல் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஒரு ரோடு வந்து இப்படி பெண்டாகி இப்படி போகுதுன்னு வைங்களேன். இந்த பெண்டாகி போகும்போது ஆப்போசிட் சைடில் அப்படியே நேச்சர் அப்படியே தெரியுது. நிறையா மரங்கள் இருக்குது, நிறைய இருக்குது. அப்படியே ஒரு ஒரு பெரிய இடம்னு வைங்களேன். மலைக்கு மேலே இருந்து அதை பார்த்தா எப்படி இருக்கும், அவ்வளோ பெரிய இடம், அவ்வளோ ஒரு வாஸ்ட் ஏரியா தெரியுது. இப்போ இந்த இடத்துக்கு இப்படி வரும்போது என்னுடைய விழிப்புத்தன்மை அந்த இடத்துல வந்துருச்சு. என்ன வந்துருச்சு அப்படின்னா, நம்ம கனவுல தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த விழிப்புத்தன்மை வந்து விட்டது. வந்த அடுத்த நொடி பொழுதே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த மலைக்கிட்ட நின்றுக்கிட்டு நான் கத்துறேன். என்ன கத்துறேன் அப்படின்னா, இவ்வளோ பெரிய மலையே எப்படி என்னோட மூளைக்குள்ளே இருக்க, இவ்வளோ பெரிய இடம், அந்த மலையிலிருந்து பார்த்தா எல்லாமே தெரியுது, அப்படியே அந்த சைடு ஒரு ஊரே தெரியுது. இவ்வளோ பெரிய இடம், இவ்வளோ பெரிய பூமி, இவ்வளோ பெரிய மலை, என்னுடைய மூளைக்குள்ளே நீ எங்கே இருக்க, என்னால் உன்னை உணர முடியுது, என்னால் உன்னை ஃபீல் பண்ண முடியுது, இந்த மலையை வந்து நான் தொட்டு பார்க்க முடியுது, எல்லாமே என்னால் ஃபீல் பண்ண முடியுது. என்னுடைய மூளைக்குள்ளே நீ எங்கே இருக்க, எப்படி இவ்வளோ ரியாலிட்டியாக நீ பிரதிபலிக்கின்றாய் அப்படிங்கிற ஒரு கான்சியஸ்னஸோட நான் அந்த இடத்துல அந்த கேள்விகள் கேட்குறேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த இடத்துல இருந்து அப்படியே லிஃப்ட் ஆகி பறக்கிறேன். அந்த மலைக்கு மேலே அப்படியே பறந்து பார்க்குறேன், பறக்க முடியுது. நான் வந்து என்னுடைய மூளைக்கிட்ட கேட்குறேன். நான் வந்து என்ன கேட்குறேன் அப்படின்னா, மூளையை எப்படி வந்து என்னை வந்து இந்த லூசி ட்ரீமில் நீ பறக்க வைக்கிற, எப்படி என்னால் இவ்வளோ தூரம் பறக்க முடியுது, ஆனால் ரியல் லைஃப்பில் என்னால் பறக்க முடியலையேன்னு சொன்ன அடுத்த மூமெண்ட்டே என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லூசி ட்ரீம் வந்து குலையுது. குலைஞ்சு நான் திரும்ப ரியாலிட்டியில் எந்திரிச்சுக்கிட்டேன். அப்போ நான் என்ன தப்பு பண்ணேன், நான் அப்படி என்ன தப்பான ஒரு கேள்வி கேட்டேன், இந்த லூசி ட்ரீம் வந்து ஏன் என்னை வந்து திரும்பவும் விழிப்பு நிலைக்கு கொண்டு வந்துச்சு, அதாவது இந்த நம்மளுடைய நிஜ உலகத்துக்கு ஏன் கொண்டு வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, நம்ம டியூவாலிட்டிக்கு வரும்போது, அதாவது இரட்டை தன்மைக்கு வரும்பொழுது நம்மால் எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு சித்துக்களையும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து பெரிய ஞானியாக இருக்கலாம், நீங்கள் ஞானம் அடைஞ்சிருக்கலாம், நீங்கள் வெறும் விழிப்புணர்வு அப்படிங்கிற நிலையை நீங்கள் அட்டைன் பண்ணியிருக்கலாம். ஆனால் அட்டைன் பண்ணிட்டு திரும்பவும் நம்ம இந்த உலக வாழ்க்கைக்குள்ளே வரும்போது என்ன பண்ணிடுறோம், டியூவாலிட்டி கான்செப்டுக்குள்ளே வந்துடுவோம், இரட்டை தன்மைக்குள்ளே வந்துடுவோம். அது என்ன இரட்டை தன்மை ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வேறு, நான் கண்களால் பார்க்கக்கூடிய பொருட்களும் உயிர்களும் வேறு. இப்படி நம்ம இந்த ரெண்டு இரட்டைத்தன்மையில் நம்ம பிரிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த இரட்டைத்தன்மையில் பிரிக்கும்போது மனம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஈஸியாக ஊடுருவி எல்லா விஷயத்தையும் டிஃபைன் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்படி டிஃபைன் பண்ணுறதுனால இந்த எல்லா பொருட்களும் ஒரே பொருளாக இல்லாத காரணத்தினால் நம்மால் அதை இயக்க முடியவில்லை. நம்முடைய விழிப்புணர்வை நம்மால் இயக்க முடியவில்லை. நம்மளுடைய விழிப்புணர்வை எப்போ இயக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ எல்லா பொருட்களுமே என்னுடைய விழிப்புணர்வின் பிரதிபலிப்பு அப்படின்னு உணர்றோமோ அப்போ தான் நம்மளால் வந்து சித்திகளை பயன்படுத்த முடியும். இது புரியல ப்ரோ, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது உங்கள் கையில் ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துக்கங்க. அது ஒரு பென்னாக இருக்கலாம், ஒரு பாக்ஸாக இருக்கலாம், என்ன வேணாலும் எடுத்துங்க, ஒரு சீப்பாக கூட இருக்கலாம், எந்த ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துக்கங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த ஒரு கிளிப் எடுத்துக்கிறேன். இந்த கிளிப் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாலிடாக இருக்குது. இந்த சாலிடாக இருக்கக்கூடிய கிளிப் வந்து நிஜமாவே சாலிட் தானா, இல்லை நான் இதை வந்து நல்லா ஜூம் பண்ணி பார்த்தேன்னு வைங்களேன், இதுக்குள்ளே நல்லா ஜூம் அவுட் பண்ணி ஜூம் அவுட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அணுக்கள் கிடைக்கும். இந்த அணுக்கள் எல்லாமே வந்து ஒரு பேட்டர்னில் இருக்கும். அந்த பேட்டர்ன் தான் வந்து நமக்கு இந்த ஒரு கிளிப்பாக பிரதிபலிக்குது. கரெக்டுங்களா? இது பாருங்கள் எவ்வளோ சாலிடாக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த சாலிடாக இருக்கக்கூடிய இந்த அணுக்கள் ஏன் சாலிடாக இருக்குது அப்படின்னா, என்னுடைய மனம் வந்து அதை நம்புது. என்ன நம்புது அப்படின்னா, இது சாலிடாக இருக்குது அப்படின்னு நம்புது. இப்போ அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி நம்ம பார்க்கும்போது இது வந்து நான் கிளிப்புன்னு நான் வந்து அடையாளப்படுத்திட்டேன். அப்போ நான் இந்த இடத்துல என்ன கொண்டு வந்துட்டேன்? டியூவாலிட்டியை கொண்டு வந்துட்டேன், இரட்டைத்தன்மையை கொண்டு வந்துட்டேன். இப்படி நான் இரட்டைத்தன்மையை கொண்டு வந்துட்டதுனால இதுக்கான அடையாளங்கள் பயங்கரமாக இருக்கும். என்னுடைய மனசு வந்து இதை வந்து ரொம்ப அடையாளப்படுத்திடுச்சு, டீப்பாக அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம். இந்த கிளிப்பு வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, இந்த கிளிப்போட தன்மைகள் என்ன, இந்த கிளிப்போட யூஸ் என்ன, பெனிஃபிட் என்ன, இந்த கிளிப்போடைய அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி அத்தனை தன்மைகளுக்குள்ளாரையும் நம்மளுடைய மனம் வந்து ஊடுருவ ஆரம்பிச்சிடும். இப்படி ஊடுருவ ஊடுருவ இந்த கிளிப்பாகப்பட்டது லிபரேட் ஆகாமல் என்ன ஆகுது அப்படின்னா ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா நம்மளுடைய மனம் வந்து இதை வந்து அந்த அளவுக்கு அடையாளப்படுத்தி வச்சிருக்கு. இப்போ நம்ம இந்த கிளிப்பை பார்க்குறோமா, இந்த கிளிப்பை நம்ம வந்து எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும் அப்படின்னா, இது என்னுடைய விழிப்புணர்வின் பிரதிபலிப்பு. இது நிஜமாக வந்து சாலிட்லாம் கிடையாது, இது வந்து என்னுடைய விழிப்புணர்வின் பிரதிபலிப்பு அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்கணும். இப்போது இந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய மனம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஏகப்பட்டது நடக்கும். இந்த உலகத்தில் வந்து நமக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறது வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும்னு வைங்களேன். அதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு அதை அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறோம். இந்த அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறதுனால தான் நமக்கு வந்து அது ஆப்போசிட்டாக நடக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துது. அந்த ரியாலிட்டி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்மக்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை, ஒரு பொருளை உருவாக்கி இது உண்மை அப்படின்னு காட்டுது. ஆனால் இந்த கனவு அப்படிங்கிறது எங்கே நடக்குது? நம்மளுடைய மூளைக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். இது வந்து நம்மளுடைய விழிப்புணர்வுக்கு நல்லாவே தெரியும். அப்போ நம்ம கனவுக்குள்ளே போய் விழித்து கொள்ளும் போது அந்த இடத்துல என்ன நடக்குது? நம்மளுடைய விழிப்புணர்வு நன்றாகவே தன்னை அடையாளப்படுத்தியிருக்கு. எப்படி அடையாளப்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து கனவுக்குள்ளே தான் இருக்கான். இந்த கனவுக்குள்ளே இருக்கிறதுனால எல்லா பொருளுமே இவனாகவே இருக்கிறது, இந்த மூளையாகவே இருக்கிறது. அப்படிங்கும்போது அந்த oness அந்த இடத்துல வந்துடுதா? அந்த இடத்துல டுயாலிட்டி அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. இந்த டுயாலிட்டி விஷயம் அங்கே இல்லாததுனால அங்கே நம்ம என்ன நினச்சாலும் நடக்குது. நம்மளால் எல்லா சித்துக்களும் அங்கே ஈஸியாக பண்ண முடியுது. கனவுல லூசிட் ட்ரீம் பண்ண எல்லாத்துக்குமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து கனவுல வந்து எல்லா சித்திகளும் பண்ணுவீங்க, எல்லா விஷயங்களும் பண்ண முடியும். ஆனால் நிஜ உலகத்திற்கு வரும்பொழுது நம்ம வந்து டியூவாலிட்டிக்குள்ளே வந்துடுவோம். அதாவது இரட்டைத்தன்மைக்குள் வந்து விடுகிறோம். இந்த இரட்டைத்தன்மை ஏன் வருது அப்படின்னா, கோபம், பொறாமை, நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். நம்ம வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனை வந்து வேற ஒரு பர்சனாக சித்தரிக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையே. ஆனால் நாம் அவர்களை அப்படி பார்க்கக்கூடாது. எப்படி பார்க்கணும் அப்படின்னா, என்னுடைய விழிப்புணர்வு என்னுடைய விழிப்புணர்வு இந்த பிக்சரை உருவாக்கியிருக்கு. இந்த பிக்சர் வந்து எல்லாமே என்னுடைய விழிப்புணர்வு உருவாக்கியிருக்கு அப்படின்னா, இந்த பிக்சர் எல்லாமே என்னது? என்னுடைய விழிப்புணர்வு தான். நானே தான் அது எல்லாமே. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் நானே தான். நானே தான் இங்கே வந்து எல்லா பொருட்களுமாகவும் இருக்கிறேன். நானே தான் இங்கே என்னுடைய நண்பனாகவும் இருக்கிறேன். நானே தான் என்னுடைய எதிரியாகவும் இருக்கேன். நானே தான் என்னோட குருவாகவும் இருக்கேன். நானாக தான் என்னோட முட்டாளாகவும் இருக்கேன். இப்போ ஒரு முட்டாள் பர்சன் வந்து நம்மக்கிட்ட வந்து ஏதோ ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக இரிட்டேட் ஆகும். பட் ஆனால் ஒரு உண்மை ஹார்ட் ஃபேக்ட் என்னென்னா, அதுவும் நம்மளே தான். ஆனால் அதை வந்து நம்ம வந்து பொறுமையான மனதோடு துணை கொண்டு தான் அதை அணுக வேண்டும். அப்படி அணுகணும்னா மட்டும்தான் அந்த இடத்துல நம்மளுடைய மனசு நின்று பொறுமையாக கேட்டு அது oness அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும். ஆனால் நம்ம அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? நிறைய அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்தி நம்மளால் வந்து அந்த ஒரு விஷயத்தை, அதாவது அட்டமா சித்திகளை அஷ்டமா சித்திகளை நம்மால் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு எடுத்து சென்று விடுகிறது. இப்படி தான் அஷ்டமா சித்திகள் நம்மால் பண்ண முடியாமல் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பிரித்து பிரித்து வச்சுருக்கோம். இந்த பிரித்து பிரித்து வைக்கக்கூடிய ப்ரோக்ராம் எங்கே இருக்குது? நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் உள்ளது. நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப டீப்பாக இருக்குது. ஆனால் நீங்கள் லூசிட் ட்ரீம் பண்ணி பாருங்கள், அந்த இடத்துல எந்த ஒரு ப்ரோக்ராமும் இல்லை. அந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்குது. அந்த இடத்துல ஒன்னஸில் இருக்குது. அதாவது அங்கே பிரிவினையே இல்லாத ஒரு நிலைக்குள்ளே நம்ம இருக்கோம். அந்த கனவுல எத்தனை பொருள் வந்தாலும் சரி, எத்தனை கிரகங்கள் உருவானாலும் சரி, எத்தனை மனிதர்கள் வந்தாலும் சரி, அது அத்தனை மனிதர்களுமே நீங்கள் தான் அப்படிங்கிற அந்த உணர்வு இந்த விழிப்புணர்வுக்கு இயற்கையாகவே உண்டு. ஆனால் நம்முடைய விழிப்புணர்வு நிஜ உலகத்துக்கு வரும்போது அதை இழந்து விடுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இரட்டைத்தன்மை எல்லாத்தையும் பிரித்து பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு செடினா அந்த செடி வேற, நான் வேற. இப்படி நம்ம பார்க்கறதுனால தான் நம்மளால் இந்த சித்திகளை பயன்படுத்த முடியவில்லை. நம்மளுடைய மனம் பொறுமையானக்கப்புறமா நம்மளுடைய மனம் வந்து ஒருமுகப்பட்டுருது. இந்த ஒருமுகப்பட்ட ஷார்ப்னஸ் மைண்டோட நீங்கள் வந்து அந்த பொருளை நகர்த்தும் பொழுது அந்த இடத்தில் அந்த பொருள் நகர்வதில்லை, நீங்களே அந்த பொருளாக இருந்து நகர்கிறீர்கள். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடியது ஒரே ஒரு விழிப்புணர்வு தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் வந்து சேலத்திலிருந்து சென்னைக்கு போகிறீங்கன்னு வைங்களேன். இந்த விழிப்புணர்வுடைய கணக்குப்படி நீங்கள் எங்கேயுமே நகர கிடையாது. உங்களுடைய மனதின் கணக்குப்படி நீங்கள் வந்து சேலத்திலிருந்து சென்னைக்கு நகர்றீங்க. உங்களுடைய மனம்தான் அப்படி கற்பனை பண்ணுறது. ஆனால் விழிப்புணர்வு ஒரே இடத்துல தான் இருக்குது. நீங்கள் இங்கிருந்து அமெரிக்கா போனாலும் சரி, உங்களுடைய விழிப்புணர்வு ஒரே இடத்தில் தான் உள்ளது. மனம் கற்பனை செய்கிறது. எதன் துணை கொண்டு இத்தனை விஷயங்களையும் ஆக்சஸ் பண்ணிக்குது? பிரெயின் துணை கொண்டு இத்தனை விஷயங்களையும் ஆக்சஸ் பண்ணிக்குது. இந்த பிரெயினை தான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த பிரெயினுக்கு நம்ம கரெக்டாக என்ன விஷயத்தை கொடுத்தா அது நமக்கு கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ண தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாவே போதுமானது. அதுவே நமக்கு வந்து இந்த அஷ்டமா சித்திகளை ஆக்சஸ் பண்ணக்கூடிய சாவியை கொடுக்கும். இப்போ புரியுதுங்களா oness ஏன் வரணும் அப்படின்னு? நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே எத்தனை விஷயங்களை நம்ம பிரித்து பிரித்து வச்சிடறோம். இப்படி இத்தனை விஷயங்களை நம்ம பிரித்து பிரித்து வைக்கும்போது இதெல்லாம் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு பிளாக்காக இருக்கும். சரி, ஓகே. இப்போ வந்து இந்த விழிப்புணர்வின் மூலியமாக தான் எல்லாமே உருவாச்சு அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த விழிப்புணர்வின் மூலியமாக எல்லாம் உருவாயிருக்கு அப்படின்னா இந்த விழிப்புணர்வு தான் அந்த லைட். இந்த ஒளியின் வேகத்தில் பாயக்கூடிய உடலை நீங்கள் எப்பொழுது உணர்கிறீர்களோ அப்பொழுதிருந்தே உங்களுடைய அஷ்டமா சித்தி ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாத்தாலையும் அஷ்டமா சித்தி பண்ண முடியும். அஷ்டமா சித்தி பண்ணவங்க எல்லாமே அஷ்டமா சித்திக்கு அடிமையாயிருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படிலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்படி நீங்கள் அடிமையானாலும் அந்த இடத்துல உங்களை கைட் பண்ணுறதுக்கு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள் உங்களுக்கு ஒரு பாதையும் ஒரு படிப்பையும் ஒரு விஷயத்தையும் உருவாக்கி கொடுப்பார். அந்த இடத்துல நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக என்லைட்டன்மெண்ட் ஆயிடுவீங்க. சரிங்களா? யாரும் ஒன்றும் பயப்படலாம் வேண்டாம். அந்த மாதிரி நம்மளை வந்து டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கே இப்படிலாம் பண்ணால் வந்து அதுக்கு அடிமையாயிருவாங்க அப்படி இப்படின்னு டியூன் பண்ணி டியூன் பண்ணி நம்மளை ரொம்ப வீக்கான ஒரு ஹியூமன் ஸ்பீஷீஸாக மாற்றி வச்சுருக்காங்கன்னு வைங்களேன். சரி, அது யார் மாற்றி வச்சிருக்கா, எப்படி மாற்றி வச்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். சரி, ஓகே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.